ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு வெண்பொங்கல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது கூடவே சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்கிற இதே அளவுகளோடு நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பர்ஃபெக்டான வெண்பொங்கல் கிடைக்கும். ஸோ இப்போ வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நான் ஃபர்ஸ்ட் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. அதுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கிளாஸில் ஒரு 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. கலந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுருங்கங்க. நல்லா இது குழஞ்சி வேகணும். இது வேகட்டும். இப்போ நான் ஒரு 5 விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிட்டேங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க ஒரு கரண்டி வச்சு. இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ இதை தாளிச்சிக்கலாங்க. தாளிப்புக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அதிகமாகவும் நெய் சேர்த்தா ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 15 முந்திரி பருப்பை இந்த மாதிரி நான் உடச்சி வச்சுருக்கேங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை கலந்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இது மஸ்ட்டுங்க, பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த தாளிப்பை நான் பொங்கலில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்க போகிறேங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடியிலேருந்து கிளறி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பொங்கல் வந்து நமக்கு எந்த பக்குவத்தில் இருக்கணும்னா, ஒரு கரண்டியில் எடுத்தோன்னா அழகாக தட்டில் விழணுங்க, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் உங்களுக்கு பர்ஃபெக்ட் டெக்ஸ்சருங்க. நான் சொன்ன இதே அளவில் நீங்கள் தண்ணி, இதே அளவில் அரிசி, பாசிப்பருப்புலாம் நீங்கள் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கும் இதே மாதிரியே கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு மிக்சர் ஜாரில் நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன்.
அது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. இதில் காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 முந்திரி பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துருக்கேங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு டேஸ்ட்டுக்காக சேர்த்துருக்கேன். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஒரு சூப்பரான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. தாளிப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் போட்டுக்கலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வெண்பொங்கலுக்கு இந்த சட்னி தான் செய்யணும்னு இல்லை, சாம்பார் கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெண்பொங்கல் தேங்காய் சட்னி ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருந்துச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. சர்வ் பண்ணும்போது நீங்கள் மேலே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில் இதே அளவுகளோட. நான் இன்றைக்கி சூப்பராக டிவி பார்த்துக்கிட்டே இந்த பொங்கலை ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறேன். என்னோடய சேனலில் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் happy cooking and thanks for வாட்சிங்.